மதுரவாயல் அங்கிருந்து தான் வீட்டிற்கு வருகிறேன். திருவிக்கா நகர், கென்னடி ஸ்கொயர். இங்கு வந்து சேருவதற்கு சுமார் மூன்று மணி நேரம் ஆனது. ஏன் என்றால் மழை. ஒரு சுமார் ஒரு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது நிமிடம் மழை பொழிந்திருக்கும். ஆதலினால் மதுரவாயலிருந்து ஒரு ஷேர் ஆட்டோ அல்ல, ஒரு ஆட்டோ ஓலா, அதிலிருந்து விஆர் மால் அங்கே வந்து இறங்கி அங்கே பஸ் முதலில் நிற்கும் சாந்தி காலனி அல்லது திருமங்கலம், தற்பொழுது அதை எடுத்து விட்டார்கள். ஆதலினால் அங்கே வந்து ஒருவருடைய துணையுடன் டூ வீலரில் வந்தேன். எங்கே வந்தேன் என்றேன், அந்த முகப்பேர் செல்லக்கூடிய இடத்திற்கு. எங்கு பார்த்தாலும் ஒரே தண்ணீர் தான். தண்ணீரினால் இது பாருங்க, ஃபுல்லாக தண்ணீர் தான். அது திருவிக்கா நகரில் பல இடத்துல அப்படி தான் தண்ணீர் இருக்கும். வர சாலை முழுவதுமே தண்ணீர் தான். நமக்கு தண்ணியில் போகிறதுக்கு அவ்வளோ பிடிக்காதே, அதனால் ஓரமாக பார்த்து பார்த்து வந்தேன். நான் கிளம்பும் போது மணி ஒரு ஏழு மணிக்குள்ளே தான் இருக்கும். இப்போ மணி ஒன்பதரை. கோயம்பேடு போயிருக்கலாம் இல்லையா, அதுக்கு தான் புக் பண்ணிட்டு போனேன். ஆனால் விஆர் மால்லேருந்து சீக்கிரம் வந்துடலாமே அப்படின்னு பார்த்தா இல்லை, விஆர் மாலில் பஸ்ஸு நிற்கலை. அப்புறம் ஒரு டூ வீலரில் வந்து அந்த முகப்பேர் போகிற ரோடு அங்கே நின்னேன். அங்கேருந்தும் பஸ்ஸு வரல. அப்புறம் ஒரு ஷேர் ஆட்டோ, இந்த மேக்ஸி கேபுன்னு சொல்கிறோமே அது, அவன் எடுக்கவே மாட்டேங்கிறான். இருபது பத்து பேர் வந்து ஃபுல்லாகணும், அது வரைக்கும் அவன் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தான். சுமார் ஒரு அரை மணி நேரம். காசு கம்மி தான், வெறும் இருபது ரூபா தான் ரெட்டேரி வர்றதுக்கு. ஃபுல்லானதுக்கு அப்புறம் வந்தான். வந்து ரெட்டேரியில் இறங்குனா அங்கேருந்து ஒரு விநாயகபுரத்துலேருந்து வரக்கூடிய பஸ்ஸு அகரத்தில் இறங்கி அகரத்திலேருந்து நடந்து வரேன். இதுக்கடையில் ரெண்டு கால் வந்துட்டுது, எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு. பேருந்து பொதுவாகவே மிக மிக குறைந்த கட்டணம்.
அந்த மிக குறைந்த கட்டணத்தில் செல்வது தான் நான் பழகியுள்ளேன். ஏனென்றால் அந்த பணத்தின் மதிப்பு தெரியும். ஆனால் இன்று வேறு வழி இல்லை. சுமார் வீடு வந்து சேர்வதற்கு இருநூறு ரூபாய் செலவு செய்து பல தூரம் நடந்து இப்பொழுது வீடு கென்னடி ஸ்கொயரில் அந்த மெயின் ரோடு பிரதான சாலையில்தான் நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். எங்கு பார்த்தாலும் மழை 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 மழை. அதுவும் இந்த கொளத்தூரில் இருக்க செம மழை, எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணி தான். அது பேருந்து போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுலபமாக வந்தாச்சு. ஓ வீட்டுக்கு வர பாதையில் கூட ஒரு சில இடத்துல தான் தண்ணீர் இருந்தது, மேனேஜ் பண்ணி வந்தாச்சு. ஆனால் நான் இந்த எதிர்பாராத மழை. ஆனால் நான் நைட்டு, அதாவது ஒரு ஆறு மணிக்கு மேலே வானத்தில் பார்த்தேன், ஒரே கருமேகமாக இருந்தது. சரி மழை வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் போனேன். வந்துட்டுது. வந்துட்டது பிறகு தான் ஒரு ஆட்டோ புக் பண்ணி வந்து இப்போ வீடு வந்து சேர்றேன். பணத்தை பார்த்தா முடியாது, வேறு வழி இல்லையே, என்ன செய்வது? அப்படித்தான் இது யாரும் கொள்ளையடிக்கலை. இப்போ இதை போல டயத்தில் அந்த ஆம்னி பஸ்ஸுலேருந்து திருச்சி திருநெல்வேலியெல்லாம் போகிறாங்க. நூற்றி இருபது ரூபா நூ சாரி ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா தான் கட்டணம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம். ஏன்னா ஸ்கூல் திறந்தாச்சு, எப்போவே நேற்றுக்கு ஸ்கூல் திறந்தாச்சு, இன்றைக்கி திறந்தாச்சு, நாளைக்கு என்னுடைய பேர பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும். இப்படி இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு தான் பல பேர் வந்து அதிக கட்டணத்தை வசூலிக்கிறார்கள். எல்லாம் திட்டிக் கொண்டு தான் அவர்கள் எல்லாம் வருகிறார்கள். கையில் பணம் வைத்திருந்தால் போதும், ரயிலில் போகலாம் என்றால் கூட்டம் நெரிசல், நிற்கிறதுக்கு கூட இருக்காது. ஏன்னா குறைந்த கட்டணம். என்ன பண்ணுறது? இதுதான் இன்றைக்கு வாழ்க்கை நிலை, இப்படித்தான் இருக்கிறது. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணுறதுக்கு இருக்குது? பாருங்க, ஒரே தண்ணி தான் பாருங்க, குளம் போல் இருக்குது. என்ன மழை வந்தால் சென்னை வந்து நாறி போகும்பாங்க, அது உண்மைதான். சென்னை வந்து அதற்கான வடிகால் எல்லாம் இருக்கிறது, இருந்தாலும் தண்ணீர் நடு ரோட்டிலே நிற்கிது. அந்த ஓரத்தில் இதோ காய்ந்தி இருக்குது, தண்ணியே இல்லை. சில இடத்தில் வந்து அந்த ஒரு சாளரம் போல் வைத்துள்ளார்கள். அது ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ், அது வழியாக இறங்கி போயிடும். அது இந்த தெருவில் சில இடத்துல இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் இருக்கானா பல இடத்துல அது போல் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு மாற்றம் செய்தாலும் மழை என்று வரும்பொழுது அதை அனுபவித்து தான் போக வேண்டும். நாமெல்லாம் ஏதோ ஒரு வீடு இருக்கிறது, போய் சேர்ந்து விடுகிறோம். ஆனால் இந்த நாய், நாய்க்குட்டிகள் இவர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஏதோ ஒரு இடத்துல ஒதுங்கிடும் பாவம். நான் பார்த்துருக்கேன். இப்போ மணி கிட்டத்தட்ட ஒம்போதே முக்கால் ஆயிட்டுது. எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவேன். ஆனால் இன்றைக்கி இந்த மழையினால் கடந்து போச்சு, வேறு வழி இல்லை. இதெல்லாம் ஒரு அனுபவம்தான். ஆனால் நான் கோயம்பேடு சென்றிருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே வந்திருப்பேன். நான் செய்த தப்பு, நான் யோசிக்கவில்லை. ஏனென்றால் அந்த ஆட்டோக்காரர் அங்கே விடுவதற்குத்தான் கட்டணம் பேசியது. மதுரவாயலிலிருந்து கோயம்பேடு வருவதற்கு வெறும் நூற்றி இருபது ரூபாய் தான். சரி என்று வந்து விட்டேன். ஆனால் ஒரு யோசனை, அந்த விஆர் மாலில் நிற்குமே, இப்படி நின்று இருக்கிறது தெரியும். ஆனால் மாறிவிட்டது, எல்லாமே மாறிவிட்டது. இதோ இங்கெல்லாம் தண்ணி நிற்கிது. பெரிய தண்ணி இல்லை, ஆனால் இந்த ரோடெல்லாம் வெட்டுறாங்கல்ல, அது சரியாக அவங்க செய்யறதில்ல. பல இடத்துல வெட்டிட்டு அப்படியே போட்டுருவாங்க, மூடிடுவாங்க. அதை சரி பண்ணுறதில்ல. சரி பண்ணால் நிற்காது. நான் சிங்கப்பூர்லாம் பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் ஏதாவது ஒரு ரோடில் ரிப்பேர் இருந்ததுன்னா உடனே சரி பண்ணிவிடுவாங்க. கண் முன்னாடியே பார்த்துருக்குறேன் சிங்கப்பூரில். ஆனால் சென்னையில் முக்கியமான சாலைகளில் அவர்கள் சரி செய்வார்கள். ஆனால் இது போன்ற சின்ன சின்ன பெரம்பூர், புரசைவாக்கம் அதுபோல் இடங்களில் போனால் சரியான வசதிகள், தண்ணீர் போவதற்கான வசதிகள் இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணுறது? ச இதெல்லாம் வந்து சகிச்சு கொண்டு தான் போக வேண்டியிருக்கு. ஸோ வீடு வந்தாச்சு. இதெல்லாம் என்னுடைய அனுபவம் தான்.